பாதைகள் இல்லாத போதும் உன் பாதங்களை பதிய வை. புதிய பாதைகளாகட்டும். பிறர்க்கு கொடுப்பதற்கு எதுவும் இல்லையெனில் கனிவான வார்த்தைகளை பேசுங்கள். நிம்மதி இருந்தால் நிமிடம் கூட வீணாகாது. நிம்மதி இல்லாவிட்டால் நிமிடம் என்ன, வாழ்க்கையே வீணாகிவிடும். விட்டு கொடுங்கள் அல்லது விட்டு விடுங்கள், நிம்மதியாவது நிலைக்கும். மரக்கிளையில் வந்து அமரும் பறவையாய் அவ்வப்போது வந்து செல்கிறது சந்தோஷம். கற்றுக் கொடுப்பதில் இலைகளுக்கும் சிறு பங்கு உண்டு. விழுவது கூட அழகுதான் இலையுதிர் காலங்களில். மரியாதை வயதை பொறுத்து வருவதில்லை, அவர்கள் செய்யும் செயலை பொறுத்துதான் வருகிறது. எட்டி பிடிக்கும் தூரத்தில் வெற்றியோ தோல்வியோ இல்லை, கற்பனையை தவிர. எதுவும் சுலபமில்லை, ஆனால் எல்லாம் எளிதுதான் மனம் இருந்தால். காலால் மிதித்த தன்னை கையால் எடுக்க வைக்கும் பெருமை கொண்ட முல்லை போல உன்னை தாழ்த்தி பேசியவர்கள் உன்னை புகழ்ந்து பேசும் வரை உன் முயற்சியை வடிவமைத்துக்கொள்.